ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது தான். அதாவது ஒரு நைட்டிக்கு வந்து நம்ம ரெடிமேடாக பாக்கெட் எப்படி வைக்கிறங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இது கிளாத் என்ன கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்து தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஒரு மீட்டர் கணக்கில் வாங்கி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த மொபைல் பவுச் வைக்கிறக்காக மொபைல் வைக்கிறக்காக இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். நீங்கள் மொபைல் கிராஸாக வைக்கிறங்கிறதுக்காக நீங்கள் வந்து கிராஸாக கட் பண்ணக்கூடாது. மொபைல் வந்து கிராஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டு இந்த சைடு ஃபோல்டிங் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு மொபைல்லேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடும் வந்து கிளாத்தில் மடிச்சு அடிப்போம், அதே மாதிரி இந்த சைடுமே வந்து நம்ம மடிச்சு அடிப்போம். அதனால் நீங்கள் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோல்டிங்கை ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணி விட்டுட்டு லெஃப்ட் ரைட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சில் வந்து நீங்கள் மடித்து அடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிசுறு வந்து உள்ளே போயிடும். பிசுரை கவர் பண்ணுறக்காக தான் இந்த மாதிரி அடிக்கிறோம். இதே நீங்கள் ஓவர்லாக் மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட வந்து நீங்கள் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அடித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சைடும் லெஃப்ட் ரைட் பார்த்துக்கோங்க. பார்த்து ம அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னொட்டு மாற்றி அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அடிச்சுட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அடிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து பாக்கெட் வந்து ரெடி ஆயிரும். அதாவது ஒரு நைட்டிக்கு வந்து ரெண்டு கிளாத்து தேவை, பாக்கெட்டுக்கு ரெண்டு இது வேணும். இதே நீங்கள் ஓவர்லாக் இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சர்ஜன் பண்ணி வச்சுட்டு அப்படியே எடுத்து ஃபிட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து நான் நைட்டி எடுத்துக்கிறேன். நைட்டியில் வந்து ரைட் சைடில் தான் வந்து பாக்கெட் வரணும். ஓகேங்களா? ரைட் சைடு பாக்கெட்டில் மேலே டாப்பில் இருந்து இருபது இன்ச்சு ஹைட்டில் நீங்கள் வந்து பாக்கெட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரைட் சைடுன்னு சொன்னது வந்து நான் நம்ம நைட்டியோட வெளிப்பக்கத்தில் பார்க்கும்போது ரைட் சைடு வரும். அதே நீங்கள் அடி ஸ்டிச் பண்ணும்போது உள் சைடு திருப்பும்போது சைடு மாறிடும். அதை வந்து நீங்கள் வந்து க கவனமாக பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கத்தில் லை ரைட் சைடில் பாக்கெட் வர்ற வர்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை மடித்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாது. இந்த மாதிரி பாருங்கள், பிசுறு கவர் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சைடும் திருப்பி இன்னொரு பாக்கெட்டையும் டாப்பு பாட்டம் எதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாக்கெட் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நேராக வச்சுட்டு ரஃப்பாக ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு மடி மடித்து இன்னொரு மடியும் அதை மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த ஸ்டிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிசுறு வந்து கவர் ஆயிரும். ரெண்டு சைடுமே வந்து பாக்கெட் வந்து அன்ஈவன் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டாப்பும் சரி பாட்டமும் சரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த பாக்கெட் ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பிசுறு இல்லாமல் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டையும் ஜாயிண்ட் ஒரே அன்ஈவன் இல்லாமல் ஒரே இதாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பாக்கெட் ரெண்டும் ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கெட் நம்ம அடிக்கிறது வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் கையில் வந்து எவ்வளோ நெ கை ஓப்பன் வைக்கணுமோ அதை பார்த்துட்டு பாடி வித்து எவ்வளோ வைக்கணுமோ பார்த்துட்டு நீங்கள் அடிச்சுக்கோங்க. இவ்வளோதான். நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒருத்தவங்க வந்து நைட்டிக்கு பாக்கெட் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி பாக்கெட் வந்து வச்சுக்கோங்க. அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பாக்கெட்டு தேவைப்படாது. அதே சமயம் நிறைய பேர்த்துக்கு பாக்கெட் தேவைப்படும். யார் யாருக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய சின்ன குழந்தைகளாக வச்சுருக்கிறவங்க வந்து இப்போ குழந்தைய ஒரு கையில் ஃபோன் ஒரு கையில் வச்சுருக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்கெட் இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பாக்கெட் வந்து இருக்கிற மாதிரி நைட்டி எடுத்துட்டோம்னா அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபோனை ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஃபோனை பாக்கெட்டில் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாக்கெட்டில் நிறைய யூஸும் இருக்குது, நிறைய இதுவும் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டெய்லரிங் டிப்ஸ் வந்து டெய்லியுமே என்னோடய சேனலில் வந்துட்டுருக்கும். இது என்னோடய சேனலு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.